வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் மேற்கு வங்கம் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக காற்று குவிதல் என்பது வடக்கு வங்கக்கடற் பகுதிகளில் வலுவாக இருக்கிறது. வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம், அதாவது அதையும் தாண்டி வடக்கு அந்தமான் பகுதி, மியான்மர் கரையோர பகுதி வரைக்கும் நல்ல வலுவாக இருக்கிறது காற்று. மேலும் பார்த்தீங்கன்னா குஜராத் கரையோரம் ஒரு காற்று சுழற்சி இருந்தது. அதன் காரணமாக கட்டுப்படுத்தும் அமைப்பாக செயல்பட்டு காற்றை குஜராத் மகாராஷ்டிரா கரையோரம் வழியாக உள்நுழைய செய்கிறது. இதன் காரணமாக வடக்கு வங்கக்கடல், வடக்கு அரபிக்கடலில் வலுவான காற்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இப்பொழுதைக்கு அது விலகுவதற்கு வாய்ப்பில்லை. இன்னும் ஒரு இருபது நாட்களுக்கு இந்த இடத்துல காற்று இருக்கத்தான் செய்யும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதி, குமரி முனையில் முன்னிரவு மாலையிலிருந்து கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். இது எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக சவால் கொடுக்கும். விசை படகுகளுக்கு லேசான சவால் இருக்கும். எச்சரிக்கையுடன் மீன்பிடித்தல் அவசியம். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடை விதித்திருக்கும் மன்னார் வளைகுடாவிற்கும் பாக் ஜலசந்தி பகுதிக்கும். தொடர்ந்து இது முன்னிரவு நள்ளிரவு நேரத்தில் காற்றை கொடுக்கும். அதாவது தரைப்பகுதிகளில் வழியாக பகல்லையும் கடற் அதாவது குமரி முனை வழியாக இரவுலையும் காற்று பயணிக்கும். அரபிக்கடல் காற்று, தென்மேற்கு பருவக்காற்று. இதனால் முன்னிரவு நள்ளிரவில் கொஞ்சம் காற்றோட வேகம் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து இந்த காற்று தினசரி இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக இது ரெண்டாம் தேதியிலிருந்து கூடும். மன்னார் வளைகுடா, குமரி முனை மற்றும் தமிழ்நாட்டின் கரையோரத்திலையும் ஒட்டுமொத்த அரபிக்கடல் வங்கக்கடலில் காற்று கடுங்காற்று இருக்குது. கேரள கடலோரம் மட்டும் கொஞ்சம் காற்றோட வேகம் குறைவு. குறிப்பாக தெற்கு கேரளா, திருவனந்தபுரம், கொல்லம் இந்த பகுதியில், குமரி முனையிலிருந்து கொச்சி வரைக்கும் இடைப்பட்ட பகுதி மட்டும்தான் காற்றோட வேகம் குறைவு. தமிழ்நாட்டின் குமரி முனை மற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் வலுவான காற்று இருக்குது. தமிழ்நாட்டின் வடகடலோரமும் காற்றோட வேகம் குறைவு. அங்கெல்லாம் மீன் பிடிக்கலாம், விசைப்படகுல விசைப்படகுலையும் மீன் பிடிக்கலாம், எடை குறைந்த படகுலையும் மீன் பிடிக்கலாம். ஆனால் மாலை வந்தால் மழை வரும் என் சரி மாலை வந்தால் காற்றோட வலு இருக்கும். மாலை முன்னிரவு நள்ளி மாலைன்னா பின் மாலை சொல்லலாம். ஆறு மணிக்கு மேலே காற்றோட வேகம் கொஞ்சம் அதிகரிக்கும். அஞ்சு மணிலேருந்து அதிகரித்திருக்கும். நள்ளிரவு வரைக்கும் இந்த காற்று வேகமாக இருக்கும். பகல் நேரத்தில் தரைவழியாக வரும். நேற்றைக்கெல்லாம் பகல் நேரத்தில் தரைவழியாக வந்த காற்றே வலுவாக இருந்துச்சு. இரவு நேரத்தில் தரை வெப்பம் குளிர்ந்து விடும் என்பதனால், குறைந்து விடும் என்பதனால் அது வெப்பமான கடற்பகுதி வழியாக குமரிமுனையை சுற்றி கொண்டு காற்று பயணிக்கும். அடுத்தபடியாக தொடர்ந்து இது எட்டாம் தேதி வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். எட்டாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் புதிய நிகழ்வின் காரணமாக காற்றோட வேகம் தமிழ்நாட்டின் மன்னா தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். தொடர்ந்து எல்லா நாளும் காற்று இருக்குங்க. எடை குறைந்த படகுக்கு தினசரி சவால் தான். எடை மிகுந்த படகுகளுக்கு கூட கொஞ்சம் சவாலுக்கிடையே போயிட்டு வரலாம். ஆனால் எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மர படகுகளை மீன்பிடித்தல் என்பது கடும் சவால் இருக்கும். மன்னார் வளைகுடா குமரி முனை இடைப்பட்ட பகுதியில் கடும் சவால் இருக்கும், நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இலங்கையோட வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு சாரல் மழை நேற்றைக்கு கொடுத்தது ஒரு சில இடங்களில் தென்மேற்கு பகுதியில். இன்றைக்கும் நேற்றை விட பரப்பில் குறைந்து சாரல் இருக்கும், இருக்காதுன்னு தான் சொல்லலாம் பெருசாக. ஆனால் குளிர்ந்த சீதோஷங்கள் இருக்கும். ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் இலங்கைக்கும் மழைப்பொழிவு தொடங்குது. மூணாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். மூணாம் தேதி கண்டிப்பாக இருக்கும். நாலாம் தேதி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு மழை வாய்ப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் சாரல் எட்டும். குறைவான தீவிரம் இருக்கும் பொழுது கொழும்பு கோட்டை வரைக்கும் தான் மழை பெய்யும். கொஞ்சம் தீவிரமடைந்தால் புத்தளம் வரைக்கும் உள்ளேயும், மேலும் தீவிரமடைந்தால் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் வரக்கூடிய நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் லேசான மழை இருக்குது, பாதிப்பில்லாத மழையாக இருக்கும். மீண்டும் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது லேசான மழை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் லேசான மழைப்பொழிவு ரெண்டாம் தேதி இருக்குது. மிதமான மழை ஓரிரு நாள் இருக்கலாம், அதுவும் ஓரிரு இடங்களில் இருக்கலாம்.
வரக்கூடிய ரெண்டாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு தொடங்கும் மழை எட்டாம் தேதி வரை இருக்கும். எட்டாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்து பத்தாம் தேதியிலிருந்து தீவிர மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். மாத இறுதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்கு. ஆகஸ்டில் இதை விட கூடுதல் மழை இருக்குது இலங்கைக்கு. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக இலங்கையோட கொழும்பு, காலி இந்த பகுதியில் மட்டும்தான் இருக்கும். இப்போ வடக்கு பகுதி வரைக்கும் கொஞ்சம் முன்னேறி இருக்குது. காற்றோட வேகம் இந்த வருடம் கொஞ்சம் குறைந்திருக்கு. அது ஏற்கனவே நம்ம அறிக்கையில் சொல்லியிருந்தோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் காற்று காற்று மட்டுமே இருக்கும் எப்பொழுதுமே. இப்போ காற்றோட வேகம் குறைந்திருக்கு, சாரல் சூழல்லாம் விடுது. இது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இலங்கைக்கு அமையும். சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகரேகை அடைந்த பிறகு செப்டம்பர் இருபத்தொன்று நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது. இதனால் காற்று சுழற்சி செப்டம்பர் மாதம் இலங்கை சுற்றுவட்டார பகுதிகளிலையும் அமையும். ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்வு வலுவான நிகழ்வு அமையும். இதன் காரணமாக இலங்கைக்கு வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் என்று சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ் சாதாரண நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு, சாதாரண நிகழ்வும் உண்டு, எல்லாமே வலுவான மழை தரும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு அதிகம், சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி தான். ஆகவே இரண்டு பருவமழையுமே நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.